ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இந்த பீட்ரூட் ஒரு 2 பீட்ரூட் நறுக்கி 2 தக்காளி, அதுக்கு தேவையான உப்பு போட்டு இப்போ நம்ம அதை வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஹெல்த்து முடியல, தலைவலிங்கிறனால பேச முடியல, அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த பக்கம் வந்து கூட்டுக்கு வந்து தேங்காய், ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகா போட்டு நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து சட்டி வச்சு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம அந்த பீட்ரூட்டையும் அள்ளி நம்ம அதில் எடுத்து அதில் போட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது நல்லா கூட்டு மாதிரி தான் வைக்க போகிறேன், பொரியல் வைக்கலை. ஏன்னா நான் பண்ணுற சாதம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அதனால தான். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் போட்டுக்கலாம். அப்படி என்ன சாப்பாடு பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு மல்லி புதினா அரைச்சி போட்டு சாதம் தான், மல்லி புதினா சாதம் தான் பண்ண போகிறேன். இப்போ இந்த மிக்சியில் உள்ளதையும் நம்ம அலம்பி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு கையிலே இருக்கிறனால இப்படி அப்படின்னு ஊற்றிட்டு இருக்கேன் மிக்சியை. ஏன்னா ரொம்ப சவுண்டு கொடுத்து நான் வீடியோ பேசி எடுக்கும்போது ரொம்ப தலை அகருது. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதனால தான் சரி ஓகே எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த்தே முடியல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுறுசுறுப்பாக இருந்துட்டு இருந்தேன், இன்றைக்கி ரொம்ப படுத்துது. இங்கே சாதம் வச்சாச்சு. இந்த பக்கம் நல்லா இங்கே பாருங்கள், தலை தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. நான் இதுக்கு பருப்பு போடாமல் தான் கூட்டு வைக்கிறேன். இந்த பக்கம் வந்து நம்ம புதினா மல்லி சாதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மல்லி போட்டுட்டேன். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கு தேவையான அளவு ஒரு 6-7 வெள்ளைப்பூடு நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் புதினா. இதை இப்போ எல்லாமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சோம்பெல்லாம் இப்போ எதுவுமே போடலை, வெறும் நான் பூண்டு இஞ்சி தான் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த பக்கம் இப்போ பீட்ரூட்டும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். எனக்கு என்ன சமையல் பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஓகே டக்குன்னு முடியவும் இல்லையா, சமையல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு மருமக பொண்ணு கூட வெளியில் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. ஓகே ஏதோ நம்மளால் முடிஞ்சது செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு, அதுக்கு 2 ஜீரகம் போட்டுக்கோங்க. மல்லி புதினா சமையலுக்கு, அதாவது சாப்பாடுக்கு. இந்த பக்கம் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய் வத்தல், முந்திரி பருப்பு, இதெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா மெல்லிசாக நறுக்கி அதையும் போட்டு வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் நறுக்கி போட்டிங்கன்னா மட்டும்தான், கட் பண்ணி போட்டிங்கன்னா மட்டும்தான் அது பார்க்குறதுக்கே உங்களுக்கு பிரியாணி மாதிரி இருக்கும் நம்ம செஞ்சு இறக்கும்போது. இது இப்போ நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வதங்கின உடனே இதுக்கு லைட்டாக மஞ்சள் பொடி, அதுக்கு தேவையான, ஏன்னா அந்த கலர் மாறாமல் இருக்கும், அதனால தான் அந்த மஞ்சள் பொடி போடுறது. இந்த பக்கம் நான் அரைச்சிட்டு வந்த விழுதையும் நம்ம சேர்த்துக்கலாம். டக்குன்னு வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரி செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஹெல்த் ரொம்ப ஒவ்வொரு நேரம் படுத்துது. சரி அதுக்கு சமையல் செய்யாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாமேன்ட்டு தான் இந்த மாதிரி சிம்பிளாக இன்றைக்கி ஒரு ஐடியா பண்ணி செய்கிறேன். இதையும் நம்ம இப்போ நல்லா மிக்சியில் உள்ளதையும் நம்ம அலசி நான் ஊற்றிட்டேன். என்னென்னா நமக்கு இப்போ வெளியில் வாங்குகிற சமையலே சாப்பாடே பிடிக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், வயிற்றுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது.
ஏஜ் ஆகிறனால. இப்போ இந்த பக்கம் சாதமும் சூடாகிடுச்சு. இங்கே பாருங்கள், பொல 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 பொலன்னு. நான் எப்பயுமே சாதம் வைக்கிற அரிசி தான் வைக்கிறேன். அதுக்கு நான் தனியாலாம் சாதம் வைக்கல. இதுவுமே உங்களுக்கு நீள நீளமாக நல்லா இருக்குமே நான் வைக்கிற அரிசியும் கூட. இப்போ இதுக்கு நல்லா நல்லா வதக்கியாச்சு. நீங்கள் அதை கிளறும்போது ஒரு டீஸ்பூன் நெய், உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் தான் விட்டுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் புளிப்புத்தன்மை எதுவுமே இல்லை இல்லையா, நம்ம இந்த சாதத்துக்கு கொஞ்சம் கடுக்கும். அதனால் ஒரு எலுமிச்சம்பழம் சாறு வந்து புழிஞ்சு நல்லா கிளறிக்கங்க. அது நல்லா எடுத்து கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கடுப்பு, அதாவது அந்த ஒரு மாதிரி துவர்ப்புலாம் இருக்காது. இந்த பக்கம் பீட்ரூட் பொரியல், சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.